நடிகை ரஞ்சிதா தமிழ், மலையாளம், தெலுங்கு மொழி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்க தெலுங்குல தான் முதன் முதலா நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ல பாரதி ராஜா இயக்கத்துல நாடோடி தென்றல் படத்துல அறிமுகமானாங்க. தொடர்ந்து அர்ஜுன், கார்த்திக்னு முன்னணி நாயகர்களோட படத்துல நடிச்சாங்க. அமைதிப்படை, ஜெய்ஹிந்த், கர்ணா போன்ற படங்கள் இவங்களோட கரியர்ல ரொம்ப முக்கியமான படங்கள். ரஞ்சிதா டூ தௌசண்ட்ல ராகேஷ் மேனன் என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு பிரிஞ்சு வாழ ஆரம்பிச்சாங்க. ரஞ்சிதா நடிச்ச கடைசி தமிழ் படம் ரெண்டாயிரத்தி பத்துல வெளியான ராவணன். தன்னோட கணவரை பிரிஞ்ச ரஞ்சிதா ரெண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு பிறகு சுவாமி நித்யானந்தத்தோட சந்நியாசத்துல ஈடுபட்டாங்க. அந்த சமயத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரியான வீடியோ ரிலீஸ் ஆகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ஒட்டுமொத்த மீடியாவும் இந்த விஷயத்தை பத்தி தான் பேசினாங்க. ஆனா இதை பத்தி ரஞ்சிதா சொல்லும்போது அந்த காட்சிகள் எதுவும் உண்மை கிடையாது, மார்பிங் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்ப நடிகை ரஞ்சிதா நித்யானந்த ஆசிரமத்துல தலைமை சேவகரா இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.